அனைவருக்கும் வணக்கம். ஆந்திரா மாநிலம் காக்கிநாடா அருகே உள்ள பித்தாபுரத்தை சேர்ந்தவர்தான் சங்கர். இவருடைய மனைவிதான் லட்சுமி பார்வதி, வயது 30. கடந்த நவம்பர் 20ஆம் தேதி இரவு பித்தாபுரத்தில் உள்ள சங்கரின் வீட்டிலிருந்து அக்கம் பக்கத்தினருக்கு அலறல் சத்தம் கேட்டன. முதலில் தம்பதியினரிடையேயான சாதாரண தகராறாக இருக்கும் நினைத்த அக்கம் பக்கத்தினர் கதவை தட்டி பார்க்கலாமா என யோசித்த போதுதான் லட்சுமி பார்வதியின் ஐயோ அம்மா என்ற ஒரு அலறல் சத்தம் உயர்ந்துள்ளது. பொறுமையின்மைக்கு இடமளிக்காமல் அக்கம்பக்கத்தினர் சேர்ந்து வீட்டு கதவை உடைத்து உள்ளே புகுந்தனர். அங்கு தன்னுடைய பின்னந்தலையிலிருந்து ரத்தம் கொட்டும் நிலையில் பேச்சு மூச்சு இன்றி லட்சுமி பார்வதி சடலமாக கிடந்தார். வீட்டுக்குள் சங்கரும் அவரது மனைவியும் மாறி மாறி சண்டையிட்டதாகவும் அது கொடூரமாக முடிந்ததாகவும் அக்கம்பக்கத்தினர் போலீசாருக்கு தெரிவித்தனர். உடனடியாக போலீசுக்கு தகவலும் தெரிவிக்கப்பட்டது. சங்கரும் பார்வதியும் கடந்த 5 ஆண்டுகளுக்கு முன்பு காதலித்து திருமணம் செய்து கொண்டனர். இவர்களுக்கு தற்போது வரை குழந்தை இல்லை. சொந்த ஸ்வீட் கடையை நடத்தி வந்த சங்கர் தாய் தந்தையுடன் சந்தோஷமாக வாழ்ந்து வந்தார். ஆனால் தொழிலில் ஏற்பட்ட பெரும் நஷ்டமானது அவரது வாழ்க்கையவே மாற்றிவிட்டது. நஷ்டத்தால் கணவன் மனைவிக்கிடையே அடிக்கடி தகராறும் ஏற்பட்டுள்ளன. இதற்கு நடுவே வேலை தேடி வெளியூருக்கு சென்று விட்டார் சங்கர். லட்சுமி பார்வதி மட்டும் வீட்டில் தனியாக வசித்து வந்தார். அப்போதுதான் அதே பகுதியில் வசிக்கக்கூடிய எலக்ட்ரீஷியனான மகேஷ், வயது 28 என்பவருடன் லட்சுமிக்கு பழக்கமும் உருவானது. கல்லூரி மாணவன் போல தோற்றம், புஜ பலத்துடன் கூடிய வாட்ட சாட்டமான மகேஷை பார்த்த பார்வதிக்கு அவன் மீது ஆசையும் பீறிட்டது. இதை தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்ட மகேஷோ பார்வதியின் கணவர் ஊரில் இல்லாத நேரத்தில் அடிக்கடி பார்வதியை சந்தித்து அவளது உடல் பசிக்கு விருந்தாக மாறியுள்ளார். பார்வதியின் உடல் பசிக்கு மட்டுமல்லாமல் அவளது உள்ளத்தின் பசிக்கும் தீனி போட்டுள்ளார் சங்கர். அடிக்கடி பரிசு பொருட்களை கொடுத்ததாகவும் கூறப்படுகிறது. சமீபத்தில் தான் மகேஷ் லட்சுமிக்கு தங்க நகைகளையும் பரிசாக அளித்திருக்கிறார். அவற்றை வீட்டில் மறைத்து வைத்திருந்த லட்சுமி யாருக்கும் தெரியாமல் அவற்றை பாதுகாத்து வந்திருக்கிறார். சங்கர் பார்வதி தொடர்பை மறைந்திருந்து கவனித்த அந்த ஊர் பெரியவர் ஒருவர் இதனை சங்கர் ஊரிலிருந்து வரவும் தெரிவிக்க வேண்டும் என காத்திருந்தார். வேலை தேடி ஊருக்கு சென்றுவிட்டு திரும்ப ஊர் திரும்பி வந்த அந்த சங்கரை பார்த்த அந்த பெரியவரோ, நீ ஊரில் இல்லாத நேரம் உன் மனைவி மகேஷ் என்ற பையனுடன் தொடர்பில் இருக்கிறாள். நானே என் 2 கண்ணால் பார்த்திருக்கிறேன். நீ இல்லாத நேரங்களிலெல்லாம் அவன் அடிக்கடி உன்னுடைய வீட்டுக்கு வந்து செல்கிறான் என்ற தகவலையும் தெரிவித்துள்ளார். இதனால் ஆத்திரத்தில் வீட்டுக்கு வந்த சங்கர் மனைவியுடன் சண்டையிட்டும் இருக்கிறார். ஆனால் பார்வதியோ, ஊரில் உள்ளவர்கள் 1000 சொல்வார்கள், அதை கேட்டு கட்டின பொண்டாட்டி மேல சந்தேகப்படுவதா என அவரும் தான் கணவனுடன் தகராறில் ஈடுபட்டிருக்கிறார். இதற்கு மத்தியில்தான் சங்கர் திடீரென பீரோவில் எதையோ தேடிச் சென்ற போது ஒரு பாக்ஸில் தங்க நகை இருப்பதை கண்டிருக்கிறார். இவ்வளவு நகை எப்படி உனக்கு வந்தது, உனக்கு ஏது பணம் என்று கேட்டபோது பதில் சொல்ல முடியாமல் தவித்த லட்சுமியோ விஷயத்தை சமாளிக்கவும் முயன்றுள்ளார்.
ஆனால் சங்கரோ மனைவியை கவனமாக அதன் பிறகு கண்காணிக்கவும் தொடங்கியிருக்கிறார். அப்போது எப்படியோ பார்வதி அதனை சமாளித்து விட்டார். அதன் பிறகுதான் தான் மனைவி மீது சங்கருக்கு கடுமையான சந்தேகமும் ஏற்பட்டுள்ளது. இறுதியாக மகேஷுடன் தகாத உறவு இருப்பதை சங்கர் கண்டுபிடித்து விட்டார். இதனால் கொதித்தெழுந்திருக்கிறார். எனக்கு இப்படி ஒரு துரோகம் செய்தாயே என்று கத்தியபடி கடந்த நவம்பர் 20ஆம் தேதி இரவு மீண்டும் சண்டை வெடித்துள்ளது. காதல் திருமணத்தில் துரோகம் செய்ததாக குற்றம் சாட்டி சங்கர் கோபத்தில் உச்சத்திற்கு மேல் போயிருக்கிறார். வாக்குவாதத்தின் போது கடுமையான ஆத்திரமடைந்த சங்கரோ லட்சுமியின் பின்னந்தலையில் கட்டையாலே பலமாக ஓங்கி ஓங்கி அடித்திருக்கிறார். அதிக இரத்தப்போக்கால் அவர் அங்கேயே துடிதுடித்து பரிதாபமாக உயிரிழந்துவிட்டார். போலீஸ் விசாரணையில் கொலையின் காரணம் தகாத உறவு சந்தேகமாக தெரிய வந்துள்ளது. சம்பவ இடத்தில் இருந்த கட்டை, இரத்த பசைகள் உள்ளிட்ட ஆதாரங்களையும் பதிவு செய்து லட்சுமியின் சடலத்தையும் பிரேத பரிசோதனைக்காக போலீசார் அனுப்பியுள்ளனர். கணவன் சங்கர் தலைமறைவாகியுள்ளதால் ஸ்பெஷல் போலீஸ் டீம் அமைத்து தேடுதல் வேட்டையும் தொடங்கியுள்ளனர். அக்கம் பக்கத்தினர் இவர்கள் காதல் திருமணம் செய்து சந்தோஷமாக இருந்தனர். தொழில் நஷ்டம், சந்தேகம் எல்லாமே இப்படி முடியுமா என்று வருத்தத்தை வெளிப்படுத்தியும் உள்ளனர். மகேஷ் குறித்தும் விசாரணை நடக்கிறது. அது அவல நிகழ்வு.